ஏவோட value x divide by x plus ஒன்று, பியோட value one divide by x plus ஒன்று எனில் இதை வந்து நிரூபிக்க சொல்லியிருக்காங்க. A plus b whole square plus a minus b the whole square divide by a divide b அப்படின்னு எடுத்து நம்ம வந்து ஈக்குவேஷனுக்கு அந்தாண்ட லெஃப்ட் சைடு எடுத்து ரைட் சைடை வந்து நிரூபிக்க போகிறோம். இப்போது லெஃப்ட் சைடு வந்து என்ன இருக்குது? A plus b whole square plus a minus b whole square divide a divide b. இப்போ இதை வந்து ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. அதை எடுத்து எழுதிக்கலாம். Two x square plus one divide x into x plus one the whole square. இப்போ வந்து நம்ம இதை தனித்தனியாக வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக. A plus b the whole square equal to ஏவோட வேல்யூ என்ன? எக்ஸு டிவைடு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன், பியோட value one divide x plus ஒன்று the whole square இப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதை வந்து நம்ம சால்வ் பண்ணணும். இங்கே வந்து பேஸ் பகுதி வந்து சமமாக இருக்குது. இப்போ தொகுதியை கூட்டிக்கலாம். இப்போ x plus one divide x plus ஒன்று ஹோல் ஸ்கொயரு. இது வந்து இப்போ கேன்சல் பண்ணோன்னா ஒன்று ஆகிடும். ஒன்றை ஸ்கொயர் பண்ணால் ஒன்று தான் ஆன்சரு. இப்போ a plus b the whole ஸ்கொயரோட வேல்யூவு ஒன்று. இது a minus b the whole square equal to ஏவோட value x divide by x plus ஒன்று மைனஸ் ஒன் டிவைட் பை பியோட வேல்யூவு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று the whole square. இப்போது இதிலிருந்து இதையும் அதே மாதிரி கழிச்சுக்கலாம். பகுதி வந்து சமமாக இருக்குது, தொகுதியை வந்து கழிச்சுக்கிறோம், ஹோல் ஸ்கொயரு. இப்போ இதை வந்து நம்ம எதுவுமே பண்ண முடியாது, அதனால் இதை அப்படியே வச்சுக்கலாம். அப்போ இதுதான் a minus b the whole ஸ்கொயருடைய answer. அடுத்தது என்னது? ஏ டிவைடு பி வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஏவோட வேல்யூனா எக்ஸ் டிவைடு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று டிவைடு பியோட value one divide by x plus ஒன்று. இப்போ இதை வந்து நம்ம எப்படி சேஞ்ச் பண்ணி எழுதிக்கலாம்? டிவைடில் இருக்கிறத ஃபஸ்ட்டு இதை அப்படி எழுதிக்கலாம், x divide by x plus ஒன்று. இந்த டிவைடை வந்து எப்படி சேஞ்ச் பண்ணலான்னா, பகுதியை வந்து தொகுதியாக மாற்றணும், தொகுதியை வந்து பகுதியாக மாற்றணும். அப்படின்னா மல்டிப்புளாக மாறிடும். அப்போ எக்ஸ் ப்ளஸ் ஒன் டிவைடு ஒன்றுன்னு அப்படியே மாறிடும். இப்போது அதை வந்து எக்ஸ் ப்ளஸ் ஒன்று எக்ஸ் ப்ளஸ் ஒன்று கேன்சல் ஆகிடும். இப்போ ரிமைனிங் வந்து எக்ஸ் தான் ஆன்சர். டிவைடில் ஒன்று இருந்தால் மீனிங் வந்து அந்த நம்பர் தான் வேல்யூ. அதனால் அதுக்கு மீனிங் இல்லாததால் எக்ஸ் மட்டும் எழுதிக்கிறோம். அப்போ ஏ டிவைட் பியோட வேல்யூ எக்ஸு. இப்போ நம்மளுக்கு என்ன ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க? A plus b the whole square Plus A minus B the whole square divide A divide B. இப்போது நம்மளுக்கு இந்த தான் ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. நம்ம லெஃப்ட் சைடு எடுத்து ரைட் சைடு ப்ரூவ் பண்ணுறோம். அதனால் லெஃப்ட் சைடு எடுத்துக்கிட்டோம். இப்போ A plus B the whole ஸ்கொயருடைய value என்ன கண்டுபிடிச்சிருந்தோம்? ஒன் ஸ்கொயரு, அதை ஒன்றுன்னு போட்டுக்கலாம். Plus A minus B whole ஸ்கொயருக்கு வேல்யூ என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? X minus one divide X plus one whole square divide A divide பியோட வேல்யூனா எக்ஸு. இப்போது இதை வந்து நம்ம செப்பரேட்டாக ஸ்கொயர் பண்ணிக்கலாம். இப்போ one plus X minus one square divide X plus one square divide எக்ஸுன்னு வரும். இப்போது இது வந்து கிராஸ் மல்டிபிள் பண்ணிக்கலாம். ஏன்னா இது டிவைடில் இருக்கிறதால இதை கிராஸ் மல்டிபிள் பண்ணிடுறோம். எக்ஸ் ப்ளஸ் ஒன்று whole square plus X minus ஒன்று ஹோல் ஸ்கொயரு டிவைடு, இங்கே ஆல்ரெடி எக்ஸ் இருக்குது, அந்த டிவைடு சேரும்போது எக்ஸ் ப்ளஸ் ஒன்று the whole ஸ்கொயர்னு கிடைக்கும். இது எப்படி வந்ததுன்னு தெரியல. இது வந்து எப்படி போச்சுன்னா ஒன் ப்ளஸ்ஸு எக்ஸ் மைனஸ் ஒன்று whole square divide X plus one whole ஸ்கொயர்னு இருக்குது. இப்போ இதை வந்து கிராஸ் மல்டிபிள் பண்ணணும் டிவைட் ஆக்கிறதுக்காக. இப்போ எக்ஸ் ப்ளஸ் ஒன்று whole square plus X minus ஒன்று whole square divide X plus ஒன்று ஸ்கொயரு. அப்போ ஆல்ரெடி இங்கேயும் டிவைடில் எக்ஸ் இருக்குது. அப்போ அது வந்து கீழே வந்து வந்துடும். அப்போ அது கூட இது டிவைட் ஆகி வந்துடும். அதனால தான் இந்த டேர்ம் இப்படி வந்திருக்கு. இப்போ வந்து இதில் வந்து ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ணணும். A plus B the whole square formula A square plus B square. அப்போ ஏவோட value X square plus B square one square பண்ணால் ஒன்று ப்ளஸ் டூ ஏபிங்கிறதால டூ ஏ டூ போட்டாச்சு. ஏவோட வேல்யூ எக்ஸு, பியோட வேல்யூ ஒன்று plus A minus B the whole square. இப்போ ஏ ஸ்கொயர்னால் எக்ஸ் ஸ்கொயரு ப்ளஸ் பி ஸ்கொயர்னால் இங்கே ஒன் ஸ்கொயர் ஒன்று மைனஸ் ஃபார்முலாங்கிறதால மைனஸ்ஸு டூ இன்ட்டு ஏவோட வேல்யூ எக்ஸு பியோட வேல்யூ ஒன்று. இப்போ டிவைடு இதை அப்படியே எழுதிக்கலாம், எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று ஸ்கொயரு. இப்போது இதை வந்து ப்ளஸ்ஸு மைனஸ் ப்ளஸ் டேர்மும் உள்ளே மல்டிபிள் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று plus two X plus X square plus ஒன்று minus two X divide X into X plus ஒன்று ஹோல் ஸ்கொயர். இப்போ ப்ளஸ் டூ எக்ஸும் மைனஸ் டூ எக்ஸும் கேன்சல் ஆகிடும். இப்போ X square X square add பண்ணால் டூ எக்ஸ் ஸ்கொயரு ப்ளஸ்ஸு ஒன்னே ஒன்றே ஆட் பண்ணால் two divide X into X plus ஒன்று ஹோல் ஸ்கொயரு. இப்போ இதிலேருந்து காமனாக டூவை வெளியே எடுக்கலாம். இப்போ டூவை வெளியே எடுத்துட்டா எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று divide X into X plus ஒன்று ஹோல் ஸ்கொயரு. இப்போ என்ன நம்ம ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க? இதை வச்சு லெஃப்ட் சைடை வச்சுட்டு ரைட் ஹை ரைட் சைடை ப்ரூவ் பண்ணணும். இப்போ லெஃப்ட் சைடு வச்சுட்டு ரைட் சைடை வந்து ப்ரூவ் பண்ணிடுச்சு.
இப்போ இதில் என்ன, லெஃப்ட் சைடு என்ன இருக்குது? A plus B whole square plus A minus B whole square divide A divide B. Left side எடுத்துகிட்டு ரைட் சைடை ப்ரூவ் பண்ணியாச்சு என்பது நிரூபிக்கப்பட்டது.